படையப்பா படத்தில் எம்ஜிஆரை தாக்கி வசனம் வச்சாரா தலைவர் Rajinikanth? இது வந்து சோசியல் மீடியாக்களில் சில பேரால் பேசப்படும் ஒரு செய்தியாக இருக்குது. ஒரு வெப்சைட்டில் வந்து படையப்பா படத்தில் வர அந்த ஓஹோ ஓஹோ கிக்கு ஏறுதே அந்த பாடலில் வர வரிகள் பற்றி பேசியிருந்தாங்க. அந்த பாடல் முழுக்கவே பார்த்திங்கன்னா நிறைய தத்துவங்கள் அடங்கியிருக்கும். அந்த பாடல் வரிகள் வந்து எல்லோருக்குமே பிடித்த ஒரு வரிகளாக இருக்கும். இந்த பாடலுக்கு நம்ம வைரமுத்து தான் லிரிக் எழுதியிருந்தார். அதில் ஒரு சில வரிகள் வரும். ஜீவன் இருக்கும் மட்டும் வாழ்க்கை நமக்கு மட்டும், இதுதான் ஞான சித்தர் பாட்டு அப்படின்னு. ஆக்சுவலாக அந்த ஞான சித்தர் பாட்டு அப்படிங்கிறதுக்கு பதிலாக Rajini சித்தர் பாட்டு அப்படின்னு தான் முதல்ல வச்சுருந்தாங்களாம். ஜீவன் இருக்கும் மட்டும் வாழ்க்கை நமக்கு மட்டும், இதுதான் Rajini சித்தர் பாட்டு அப்படின்னு. ஆனால் அதை வந்து தலைவர் Rajinikanth அவர்கள் ஏற்றுக்கவே இல்லையாம். நீங்கள் வந்து என்னைய சித்தராலாம் ஆக்க வேணாம், என்னை நார்மலாகவே இருக்க விடுங்க, அந்த வரி வேண்டாம் வேறு வரி போடுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஞான சித்தர் பாட்டு அப்படின்னு மாற்றிட்டாங்களாம். அதன் பிறகு இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது எம்ஜிஆரை தாக்கி அதில் வரிகள் வருதா அப்படிங்கிற விஷயம். கம்மங்களி தின்னவனும் மண்ணுக்குள்ளே, தங்க பஸ்பம் தின்னவனும் மண்ணுக்குள்ளே அப்படின்னு ஒரு வரி வரும். அதை பார்த்த உடனே தலைவருக்கு வந்து ஷாக்காக இருந்திருக்கு. என்ன, எம்ஜிஆர் அவர்களை தானே தங்க பஸ்பம் சாப்பிட்டாருன்னு சொல்லுவாங்க, அப்போது அவரை மீன் பண்ணி இது எழுதின மாதிரி இருக்கே அப்படின்ட்டு வைரமுத்துட்ட கேட்கும்போது, இல்லை இது வந்து நார்மலான வரிகள் தான், இது வந்து பொதுவாக சொல்கிற வரிகள் தான், எம்ஜிஆர் தங்க பஸ்பம் சாப்பிட்டாருன்னு சொல்லுவாங்களே தவிர அவர் சொன்னது கிடையாது, அதனால் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது வந்து ஜென்ரலாக நம்ம எழுதுகிறோம் அவ்வளோதான் அப்படின்ட்டு தலைவரை சமாதானப்படுத்தி அந்த வரிகளை அப்படியே வச்சுருக்காங்க. ஆனால் இது வந்து தலைவர் எம்ஜிஆருக்காக தான் வச்சுருக்காரு அப்படின்ட்டு சோசியல் மீடியாக்களில் சில பேர் பேசினாங்க. ஏன்னா ஏற்கனவே எம்ஜிஆருக்கும் தலைவருக்கும் இடையேயான விஷயங்கள் பற்றி நிறைய கட்டுக்கதைகள் வந்து சோசியல் மீடியாக்களில் ஓடிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் எம்ஜிஆரை தாக்கி இந்த வரிகள் வச்சுருக்காரு Rajini அப்படின்ட்டு பேசினாங்க. ஆக்சுவலாக எம்ஜிஆரை தாக்கி தலைவர் வந்து வசனம் வைக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தார் அப்படின்னா அது வந்து எம்ஜிஆர் உயிரோடு இருந்த சமயத்திலே வச்சுருப்பார். அவர் இறந்து போய் பல வருடங்கள் கழித்து படையப்பா படத்தில் போய் அதை வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்றளவும் தலைவர் வந்து மேடையில் பேசும்போது எம்ஜிஆர் அவர்களை பற்றி அவ்வளோ மரியாதையாக அவ்வளோ விஷயங்கள் பேசுகிறாரு. அதாவது தன்னை வந்து ஒருத்தர் அவமானப்படுத்தினார் அப்படின்னா அவரை பற்றி நம்ம மேடையில் வந்து பாசிட்டிவாக பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி பாசிட்டிவாக பேச முடியலனாலும் அவரை பற்றி பேசுகிறதையே அவாய்ட் பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தலைவர் வந்து அவரை பற்றி பாசிட்டிவாக பேசுகிறாரு அப்படின்னா அப்போ வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் இடையேயான அந்த நட்பு வந்து எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இது தெரியாமல் சோசியல் மீடியாக்களில் எம்ஜிஆர் வந்து Rajini அடித்தார் அப்படி இப்படின்லாம் பேசுவாங்க. இது எல்லாமே கட்டுக்கதைகள் தான். ஏன்னா எம்ஜிஆருடைய மெய்க்காப்பாளர் நாற்பது வருடமாக இருந்தவர், அவர் வந்து சமீபத்திய ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருந்தார், அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படின்னு. ஸோ அந்த சம்பவமும் நடக்கலை. இந்த படையப்பா படத்தில் இந்த பாடல் வரிகள் வருது, இதுவும் வந்து எதேச்சையாக ஜென்ரலாக வச்ச வரிகள் தான், எம்ஜிஆருக்காக வச்ச வரிகள் கிடையாது.